வணக்கம். இந்த காணொளியை காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். ALP ஜோதிடம் அட்சய லக்ன பத்ததி, இதில் என்னோட அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது என்ன சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு வார்த்தை இல்லை ஆக்சுவலாக உண்மையாலுமே. ஏன்னா நான் இந்த வகுப்புக்கு சேர்றதுக்கு முன்னாடி ALP சம்மந்தமாக ஒரு வீடியோ கூட நான் பார்க்கல. என்னுடைய நோக்கம் ஜோதிடம் படிக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஜோதிடம் படிக்கணும், அது என்னுடைய நோக்கம். ஸோ எங்கே படிக்கலாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ண எதர்ச்சியாக யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்த உடனே ஒரு நம்பிக்கை, மேபி அது என்னோடய இஷ்ட தெய்வம் வழிவிட்ட வழியான்னு எனக்கு தெரியல. பட் நான் ஆரம்பத்தில் வந்து ஃபீஸ் கட்டிட்டேன், உடனே கட்டி நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி வகுப்பு போச்சு. ஆரம்பத்தில் அதான் நமக்கு தான் கையில் இருக்குது இல்லைங்களா, நம்மளோட என்சைக்ளோபீடியா, இந்த மொபைல் ஃபோன், யூடியூப், அதில் வந்து அந்த ஆர்வத்தில் நிறைய வீடியோஸ் யூடியூப்பை பற்றி, நிறையா வகையான ஜோதிடத்தை பற்றி வீடியோ பார்த்து ரொம்ப கஷ்டமான விஷயம் போல், நம்ம கற்றுக்க முடியுமா, ரொம்ப எஃபோர்ட் போடணும், பயங்கரமாக படிக்கணும், ரொம்ப நாள் படிக்கணும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிச்சுட்டே இருக்கணும், அப்போ தான் இது நம்ம மனசில் ஒட்டும், இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் தயங்கினேன் ஆரம்பத்தில். பட் இருந்தாலும் என்ன பண்ணேன்னா, ஒரு சடனாக ஏஎல்பியில் நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி இந்த மாதிரி மார்னிங் வந்து ஃபோர் தேர்ட்டி டூலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி டூ கிளாஸ்ன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ நானும் ஜாயின் பண்ணிட்டேன் இன்ட்ரெஸ்ட்டாக. ஜாயின் பண்ணப்போ வந்துட்டு கிளாஸ் போச்சு. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளாஸ் நடத்துகிறாங்க. என்ன ஆச்சரியம்னா, இந்த முறையை கண்டுபிடிச்சவரே வந்து கிளாஸ் எடுக்கிறாரு, நம்மளோட டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் பேசுகிறாரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவரும் எவ்வளோ மெனக்கெட்டு அதை கண்டுபிடிச்சிருப்பாரு, எத்தனை வருஷம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருப்பாரு, இருபது வருஷத்துக்கு மேலே ஆராய்ச்சி பண்ணி இதுலேயே முன் ஒரு முனைப்பாக இருந்து இதை கண்டுபிடிச்சிருப்பாரு. ஸோ அந்த நபர் வந்து நமக்கு அட்வைஸ் கொடுக்கறது ரொம்பவே வந்து எத்தனை அதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணாலும் அது கிடைக்காது ஒரு சில பக்கம். Because நம்ம புக்கை மட்டும்தான் படிச்சிருக்கோம், புக்கை எழுதுகிற ஆத்தரை நம்ம பார்த்ததே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட நபரே வந்து நமக்கு நேரடியாக நமக்கு வந்து அறிவுரைகள் கொடுக்கறதும் கிளாஸ் எடுக்கிறதும் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அட் சேம் டைம் வந்து இதோட எளிமை, அதாவது பதினஞ்சு நாள் நம்ம ஜோதிடர் ஆயாச்சுங்க.
உண்மை இதுதான். பதினஞ்சு நாளில் நம்ம ஜோதிடர் ஆயிடுவோம். நான் நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கேன், நிறைய செமினார் செமினார்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லாமே அந்த செல்வத்தை நோக்கி தான் இருக்கும், நம்முடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும். பதினஞ்சு நாளில் நான் உங்களை மாத்துறேங்க. ஒரு மாதம் இந்த பயிற்சி செஞ்சால் உங்களுடைய செல்வ வளம் வேறு லெவல் போயிடும், உங்களுடைய மன மனப்பாங்கு மாறிடும், ஆட்டிடியூடு மாறிடும். உங்கள் ஆள் மனசில் இதை ஏற்றிட்டிங்கன்னா நீங்கள் அப்படி ஆயிடுவீங்க. இந்த மாதிரி பயங்கரமான மோட்டிவேஷன் கிளாஸ் தான் நான் பார்த்துருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி கிளாஸ், மனிதனுடைய இயல்பு ஆணியில் நெத்தி பொட்டில் ஆணி அடித்த மாதிரி உரைச்சு சொல்கிற மாதிரி ஒரு வகுப்புங்க. எப்பப்பா இந்த மாதிரி ஒரு வகுப்பை எனக்கு பரிசளித்ததுக்கு, இந்த பிறவியில் நான் இந்த வகுப்பை கற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப அந்த இறைவன் நான் பிரார்த்திக்கிறேங்க. உண்மையாலுமே சொல்கிறேங்க. நான் என்ன இவ்வளோ மிகைப்படுத்தி சொல்கிறேன், எமோஷ்னலாக சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப இந்த வகுப்பு எனக்கு என் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றிருக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், என் வாழ்க்கையை இந்த வகுப்பு மாற்றிருச்சு. நான் இந்த வகுப்பு என்ன மாறு மாற்றுச்சுங்கிறத விட நான் யாருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அகம் பிரம்மாஸ்மி அது மாதிரி இல்லை, ரியாலிட்டி. இந்த உலகத்தில் இந்த ஏஜில் இந்த அமைப்பில் நான் எப்படி இருக்கணும், அடுத்து வர அமைப்பில் நான் எப்படி இருக்கணும். நல்லதா நல்லதாக வந்தால் ஓகே என்ஜாய், கெட்டதாக வந்தால் வெயிட்டிங், துக்கம் நடந்தால் அக்செப்டட், இல்லை ஏதாச்சும் நமக்கு எகெயின்ஸ்டாக நடந்தால் பொறுமை. ஸோ இந்த மாதிரி நிறைய வகையான புரிதல்கள் இந்த வகுப்பில் எனக்கு கிடச்சிருக்கு. என்ன ஒரு பிரம்மாண்டம்னா, எழுத தெரிஞ்சால் போதுங்க, ஜோதிடர் ஆக்கிடுறாங்க வெறும் பதினஞ்சே நாளில். எப்பப்பா என்ன ஒரு கண்டுபிடிப்புங்க. ஜஸ்ட் ஒரு ஆஃப் பேஜில் எழுதி பலனை சொல்லிடலாங்க. உண்மையாலுமே இந்த இந்த ஒரு அட்சய இலக்கண பத்ததியை கண்டுபிடிச்சி இதை மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிரசாதமாக வழங்கிட்டு இருக்கிற எனது அருமை குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என் பொற்பாத வணக்கங்கள். அதே மாதிரி குறிப்பாக டெய்லி வந்து வகுப்பெடுக்கிற ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் வந்து வேற லெவல் உண்மையாலுமே. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு ரொம்ப புரிஞ்சுது. அதே மாதிரிங்க எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லேயே ஒருத்தர், நான் யாரையும் குறை சொல்லலை, ஜோதிடம் அரை மணி நேரம் பலன் பார்க்குறதுக்கு ஆறாயிரரூவா ஃபீஸ் வாங்குறாங்க. ஆனால் இந்த ஏஎல்பியில் ஆறாயிரம் ரூபா ஃபீஸை வாங்கிட்டு மெனக்கெட்டு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி உலகமே தூங்குற நேரத்தில் இவங்க மட்டும் முழிச்சு ஒரு நானூறு ஐநூறு பேருக்கு வகுப்பு எடுக்கிறாங்க. அந்த ஆசிரியர் பெருமக்கள் அவங்க எல்லாருமே நேரடி வாழணும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு கோச் கொடுக்குறாங்க, உங்கள் சந்தேகங்களை கேட்டுக்குங்கன்னு சொல்லி. இதில் என்ன அருமைனா, சந்தேகம் கேட்குறக்கு அங்கே சந்தேகமாக வரமாட்டேங்குதுங்க. அவ்வளோ ஈஸியாக புரிகிற வகுப்பு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுங்க. இதை நான் என் லைஃப் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும், நான் ஜோதிடர் ஆகணுங்கிறது எனக்கு ஆசை. அதை இந்த ALP கூட சேர்ந்து என்னோடய ஆசையை நினைவா நிறைவேற்றுறதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வழி தான் இந்த ALP. நல்லா இருக்கணுங்க, நல்லா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலோங்கி போகணும், நம்ம எல்லாருமே ஒன்றா ட்ராவல் பண்ணணும். எனக்கு ரொம்ப இந்த வகுப்பு பிடிச்சிருந்தது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இது சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை. என்னுடைய வெளிப்பாடு என்ன, அந்த குருநாதருக்கு நான் அளிக்கக்கூடிய பரிசு என்ன அப்படின்னா, பாருங்க ஐயாவோட ஃபோட்டோ நான் டெய்லி வச்சு இவர் வணங்க போகிறேங்க. இவரை வந்து என்னோட வாழ்க்கையை மாற்றலைங்க, சொல்லிட்டாரு என் வாழ்க்கை எவ்வளோ நீ நான் பார்த்துக்கூட என் கடமை தான். இவர் ஒரு டீச்சருங்க. இவர் வந்து ஒரு ஞானி மாதிரி வந்து அப்படியே ஓவர் நைட்டில் வந்து நம்ம நெத்தியில் கை வச்சு.